திரு ஜென்ராம், அதாவது தொண்ணூ ஒன்பதாவது நிதிக்குழு இருந்தப்போ தமிழ்நாடு அரசுக்கு வந்து இந்த பகிர்ந்தளிக்கக்கூடிய பங்கு வந்து ஏழு புள்ளி ஒம்பது மூணு சதவீதம் இருந்துச்சு ஒன்பதாவது நிதிக்குழுவில். அது இப்போ வந்து பதினைந்தாவது நிதிக்குழுவில் கடைசியாக வந்து பூ நாலு புள்ளி பூஜ்ஜியம் ஏழுன்னு சுருங்கிருச்சு, ஏறக்குறைய மூணு சதவீதம். இது கணக்கில் போட்டு பார்த்தா ஒரு மூணு புள்ளி ஒன்று ரெண்டு லட்சம் கோடி குறைவாக தமிழ்நாட்டுக்கு கிடைக்குது ஒன்றிய அரசிலிருந்து.
அதான் அந்த சமயத்தில் செஸ் சர்சார்ஜு எல்லாம் வந்து சிங்கிள் டிஜிட்டில் இருந்திருக்கும், அல்லது பத்துக்குள்ள சிங்கிள் டிஜிட்டில் பத்து சிங்கிள் டிஜிட்டில் இருந்திருக்குது.
ம் எட்டு சதவீதம் அப்படிதான் இருந்தது.
இப்போ வந்து டுவெண்ட்டி ப்ளஸில் வந்து நிற்குது. இதற்கு என்ன காரணம்? அந்த அடிப்படையில் இருக்குது. அதாவது முதல்ல அடிப்படையான ஒரு புரிதல் இருக்குது. அந்த புரிதல் இல்லாமல் கூட சில நண்பர்கள் பேசுகிறாங்க.
ம்
ஒன்றிய அரசுங்கிறது என்ன, ஒன்றியங்கிறது என்ன? மாநிலங்களுடைய ஒன்றியம், அவ்வளவுதான்.
ஒரு கூட்டமைப்பு.
கூட்டமைப்பு, மாநிலங்களுடைய மாநிலங்கள் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடியது. ஒன்றிய அரசுக்குன்னு சிங்கிள் பைசா எங்கேருந்து வருது? மாநிலங்கள்லேருந்து தான் வருது. அதுக்கப்புறம் ஒன்றிய அரசு ஸ்கீமை வந்து நீங்கள் லேபிள் ஒட்டிட்டீங்க, ஸ்டிக்கர் ஒட்டிட்டீங்கன்னு பேசுறது ரொம்ப புவர் டேஸ்ட்ல இருக்கு. இந்திய அரசமைப்பு சட்டத்தை புரிந்து கொள்ளாமல், இந்திய கூட்டாட்சி முறையை புரிந்து கொள்ளாமல், மாநிலங்களுக்கும் ஒன்றியத்துக்கும் இடையில உண்டான நிதி உறவு தொடர்பான எந்த புரிதலும் இல்லாமல், அவங்க ஏதோ ஆண்டான் மாதிரியும் எஜமான் மாதிரியும் மாநிலங்கள் எல்லாம் அடிமைகள் மாதிரியும் ஒரு மனநிலையில வெளிப்படுத்தக்கூடிய கருத்தாக இருக்குது. அடிப்படையிலேயே இந்த மாதிரி கருத்துக்களை வந்து நிராகரிக்கணும். ஒன்று, அந்த அந்த இடத்துல இருந்து தான் நாங்கள் கொடுக்கறத தான் நீங்கள் வாங்கிக்கணும், டபுள் என்ஜின் அப்படின்னு இப்போ கடைசியில் கிடைக்கும் அப்படின்னு சொல்றது.
ம் எங்கள் தயவு இருந்தால் தான் உங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ பொன்ராய் சார் சொன்ன அந்த கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம், கூட்டாட்சி குடியரசு, கூட்டாட்சி இல்லை கூட்டுறவு கூட்டாட்சி அப்படிங்கிற பிரச்சனை வந்து அங்கே தான் வருது. அது சும்மா பேசும்போது எல்லா தலைவர்களும் பேசுறாங்க, நடைமுறையில் வரும்போது எதேச்சதிகார அரசாக இருக்குது. அதை விட கூடுதலாக அதிகாரங்களை குவிக்கக்கூடிய அரசாக இருக்குது. இவர்களுக்கெல்லாம் ஜனநாயகத்தை பற்றியும் கூட்டாட்சியை பற்றியும் பேசுவதற்கே அருகதையே கிடையாது, எந்த விதமான அருகதையும் கிடையாது. அவங்க வந்து ஆனால் பெருசாக பேசிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு தங்கம் தென்னரசு, நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, ஒன்றிய அரசிடம் ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கோடி கேட்டோம் பேரிடர் நிவாரண நிதியாக, ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தோரு ஐம்பது ஐம்பத்தோரு கோடி தான் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் கேட்டதுக்கு ஆயிரத்தி நூறு கோடி. ம்
ஆயிரத்தி நூறு கோடி ஸ்டேட்டு மாநில பேரிடர் மேலாண்மைக்கான நிதியாக ஒரு கான்ஸ்டன்டான அமௌண்ட்டை ஒதுக்குறாங்களே, அதுவும் ஆறாயிரம் கோடியாகத்தான் ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. அதுல பலன் எதுவும் ஒரு மூவாயிரம் மூவாயிரமாக ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட்ல கொடுப்பாங்க. உரிய காலத்திலும் அதை கொடுப்பது இல்லை. அது எப்போவாவது ஒரு நாள் நாலஞ்சு மாதம் பத்து மாதம் பத்து ஸ்டேட்டுக்கு சேர்த்து ஆறு மாதம் ஒன்பது மாதம் கழித்து கொடுப்பாங்க. அதை நீங்கள் வந்து என்ன ரொம்ப மகிழ்ச்சியோடு கை நீட்டி வாங்கிக்கணும்.
ம்
அதை உரிய காலத்தில் உங்களுக்கு கிரெடிட் பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் ஒரு அந்த தோழமையோட மாநிலத்தை மாநிலங்களை நடத்துவதற்கான ஒரு பார்வையே இல்லாத மனிதர்களுடைய செயல்பாடாக அது இருக்கு. அதுக்கப்புறம் இந்த செஸ் இருக்குல்ல, பொன்ராஜ் சார் அதை தொட்டாரு. அந்த செஸ் அது இருபது பர்சன்ட்டுக்கு மேலே போகுது. அதில் அடிப்படையான விஷயம் என்ன, மொத்தமாக மாநிலங்களிடமிருந்து பெறப்பட்ட அந்த நிதியை மொத்தமாக அவங்க எடுத்துக்கிறது, அதை திரும்ப மாநிலத்துக்கு பகிர்ந்து கொடுப்பதே கிடையாது. ஆக நூறு ரூபாய் சேர்ந்ததுன்னா இருபத்தி ரெண்டு ரூபாய் இருபத்தி மூணு ரூபாய் அவங்க எடுத்தது போக எழுபத்தி ஏழு ரூபாயைத்தான் அந்த வெர்டிக்கல் பூலாக எவ்வளவு மாநிலங்களுக்கு கொடுக்கணுங்கிற முடிவுக்குள்ள கொண்டு வரணும். அதுக்கப்புறம் அந்த ஹரிசான்டல் பூலாக ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எவ்வளவு கொடுக்கணும்னு கொண்டு போகணும். ஆக கடைசியில் எல்லா இடத்துக்கும் பாஞ்சு பாஞ்சு தண்ணி கடைசியாக ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வரும்போது தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு இருபத்தொம்போது பைசாவாக உதயநிதி, துணை முதலமைச்சர் உதயநிதி மக்களவைத் தேர்தலில் பிரச்சாரம் பண்ண மாதிரி ஒரு ரூபாய் நம்ம கொடுத்தோம்னா நமக்கு இருபத்தொம்போது பைசா தான் திரும்பி வருது அப்படிங்கிற நிலைக்கு வந்து சேருது. பதினாறாவது நிதி கமிஷன் சென்னைக்கு வந்திருந்த போது முதலமைச்சர் உட்பட தமிழ்நாடு அரசு சார்பாக சில விஷயங்களை முன் வச்சாங்க. ஐம்பது ஐம்பது சதவீதமாக வரி வரியை பகிர்ந்து கொள்ளணும், இந்த செஸ்ஸை டோட்டலாக டிவிசி பூலில் கொண்டு வரணும், அதாவது செஸ்ஸையே முற்றுப்புள்ளி வைக்கணும், அதாவது மொத்தமாக செஸ்ஸையும் சர்ச்சார்ஜையும் எடுத்துக்கொள்வதை நீங்கள் நிறுத்த வேண்டும், அதையும் மாநிலங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கணும்.
கோரிக்கையை வச்சாங்க.
அதில் வேறொரு ஊழல் இருக்கு, முறைகேடு இருக்கு. எந்த காரணத்தை கொண்டு ஒன்றியம் வந்து உங்களிடத்திலிருந்து செஸ் போட்டு வாங்குதோ அந்த துறைக்கு அந்த செலவுக்கு அதை பெரும்பாலும் பயன்படுத்தாமல் இருக்கிறதுன்னு சி அந்த controller of auditors C A C A G அறிக்கை சொல்லுது.
audit C A G
ஆக பேசுவது எல்லாம் இங்க வந்து பேசக்கூடியவங்க ஒன்றியத்தை பத்தி பேசாத, தமிழ் வேற மாநிலத்தை பத்தி பேசாத, தமிழ்நாட்டை மட்டும் பத்தி பேசு, நான் சொல்ற விஷயத்தை மட்டும் பேசு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க ஆட்சி நடத்தக்கூடிய இடங்கள்ல அல்லது பிற மாநிலங்கள்ல தமிழ்நாட்டோட ஒப்பிட்டே பார்க்க முடியாத அளவுக்கு முறைகேடுகளும் தவறான சித்தாந்தங்களும் மக்களை வாட்டி வதச்சிட்டு இருக்குது. அந்த எல்லாத்தையும் மறைச்சு வச்சுட்டு இங்க வந்து ஸ்டாலினுக்கு எதிராக அல்லது தமிழ்நாடுக்கு எதிராக என்ன வேண்டுமானாலும் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸ்ட்ரக்சரலாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னங்கிறது பேசணும். இது bjp, Congress, dmk, ஏடிஎம்கேங்கிற பிரச்சனை இல்லை. ஏன்னா ஸ்ட்ரக்சரலாக மாநில ஒன்றிய அரசு அது ஐயா ஆவடிக்குமாருக்கு நல்லா தெரியும்.
மாநில ஒன்றிய அரசு சம்பந்தப்பட்டது, அது கூட்டாட்சி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்
இருந்தாலும் நீங்க முப்பத்தொன்பது எம்பி என்ன செய்றீங்கன்னு கேட்கிறாரு.
இல்ல. அல்ல, அதுக்கு தான் அவர் வந்து ஓபிஎஸ் அவர்கள் பேசுறதையே நான் மேற்கோள் காட்டு காமிச்சேன்.
ஸ்ட்ரக்சரலா அவங்களாலையும் வாங்க முடியாது. அதான் அவர் ஓபிஎஸ் உடைய பட்ஜெட் ஸ்பீச்சில் இருக்கு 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 அவருக்கு அந்த
எடப்பாடி அவர்களும் அதான் சொல்லியிருந்தார், யார் ஆட்சி செய்தாலும் மாநிலங்களுக்கு இதே நிலை தான் இருக்கு.
கிடை யார் ஆட்சி செய்தாலும் இதுதான் இருக்கு. அது ஸ்ட்ரக்சரலாக இருக்கக்கூடிய பிரச்சனையை எப்படி அட்ரஸ் பண்ணணுங்கிறத ஏற்கனவே கலைஞர் காலத்தில் போட்ட கமிஷன் இருக்கு. இப்போ இடைக்கால அறிக்கை முதலமைச்சர் கையில் வாங்கியிருக்கிறாரு குரியன் கமிட்டியிலேருந்து.
Kurian committee, Joseph Kurian commission.
அது போன்ற விஷயங்களை பரிசீலனை செய்து உருப்படியாக ஒரு வேலையை செய்யணும். அதை ஸ்ட்ரக்சரல் அட்ஜஸ்ட்மெண்ட் நடக்காத வரைக்கும் இந்த ஜிஎஸ்டிக்கான இழப்பீடு கொடுக்கறது இல்லை, எது கேட்டாலும் கீறல் விழுந்த ரெக்கார்டு மாதிரி ஒன்றை மட்டும் சொல்லுவாங்க. யூபிஏ காலத்தில் இருந்த பத்தாண்டுகளில் நீங்கள் தமிழ்நாட்டிற்கு ஒன்றிய அரசு கொடுத்த நிதியை விட பதினாலுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் நாங்கள் கொடுத்த அதிகம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கால மாற்றத்தில் நடக்கும் நட நடக்கிற விஷயங்கள் எதையும் அவங்க கருத்தில் கொள்ள மாட்டார்கள். அவுட்லே எவ்வளவு தூரம் மாறி இருக்குங்கிறத கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க.
இல்லை, அப்போ மாநில வரியை வாங்கி மாநிலம் வச்சுக்கிட்டு இருந்து எல்லாத்தையும் ஒன்றியத்திட்ட கொடுத்து வாங்க வேண்டிய நிலை அப்போ இல்லை.
அது வேற எந்த முதலமைச்சர் தமிழ்நாட்டில் வேற எந்த முதலமைச்சர் முதலமைச்சருக்கும் இல்லாத டிஸ்அட்வான்டேஜஸ் பொசிஷன் வந்து ஸ்டாலினுக்கு இருந்தது. அவர் ஒரு நாள் கூட மாநிலங்களுக்கான வரி விதிக்கும் உரிமையை அவர் பயன்படுத்தியதே கிடையாது. அவர் வரும்போதே ஜிஎஸ்டி வந்துடுச்சு, ஜிஎஸ்டிக்கான இழப்பீடும் வந்துடுச்சு, இழப்பீடு போய் நிற்கவும் செஞ்சிருச்சு, ஒரு வருஷத்துலேயே காணாமலும் போயிடுச்சு.
ஒரு வருஷத்துல முடிஞ்சிருச்சு.
அதற்கு பிறகு அவருக்கு வந்து இந்த மூணு விஷயம்தான்: பத்திரத்தீர்வு, பத்து பெட்ரோல், மது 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 ஆயத்தீர்வையும் பெட்ரோலில் கிடைக்கிற டாக்ஸ் வந்து அவ்வளவுதான்.
கமர்ஷியல் டேக்ஸ், ரெஜிஸ்ட்ரேஷனு, அதுக்கப்புறம் வந்து கலால் வரி, எக்ஸைஸ் டியூட்டி டாஸ்மாக்ல இருக்கக்கூடியது.
மற்றபடி இந்த மாநிலத்துக்கு எது வேண்டும் என்ற முன்னுரிமையோடு வரி விதிக்கும் உரிமை முற்றிலும் இழந்த நபராகத்தான் அவர் முதலமைச்சராக இங்கே ஆட்சி செய்துட்டு இருக்கிறாரு. ஆனால் இங்கே வந்து நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்கல்ல, அதை சொல்லியிருக்கீங்கல்ல, இதை சொல்லியிருக்கீங்கல்ல, செஞ்சா என்ன? அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியையும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் வயிற்றுல அடிப்பாங்க. சாதாரண மக்களுக்கு புரியிற மாதிரி வாழ்த்து வார்த்தையில சொல்லணும்னா மாநிலத்தில் மாநில மக்களின் வயிற்றில் அடிப்பார்கள். ஆனால் அதை செய்யலையே இதை செய்யலையேன்னு பசியோட இருக்கிறவனே குத்தி குத்தி வேற பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த நிலைமையை தான் அவருடைய அறிக்கை காட்டுது.
அப்படித்தானா?
அவர் அறிக்கை காட்டுது. நீங்க குற்றப்பத்திரிகைன்னு சொன்னீங்க, குற்றப்பத்திரிகையை வாசிக்கணுங்கிற அவசியமே மாநிலத்துக்கு இல்லை. கண் உண்மை கண்டறியும் குழு அறிக்கை கொடுக்கும்ல, அந்த அறிக்கை அது அது குற்ற அது குற்றப்பத்திரிகை மாதிரியே குற்றவாளிகளுக்கு தெரியுது.
Fact finding report.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.